அடியார் பெருமக்கள் ஆவலோடு தொடர்ந்து ஆதரவு கொடுத்து பார்த்துட்டு இருக்கீங்க. அவ்வளோ பேருக்கும் பாம்பன் சுவாமிகளுடைய பெருங்கருணையும் அவர் நூல்களின் நல்ல ஒரு வளர்ச்சிகளும் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்துக்கிறேன். பாம்பன் சுவாமி பெயரால் அதை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பாம்பன் சுவாமிகள் அவரை வந்து ஒருத்தர் கூப்பிட்டு, ஒருத்தர்கிட்ட கூப்பிட்டு இல்லை, ஒருத்தர் கேட்குறாங்க, இந்த மாதிரி ஒருத்தர் பாட்டு எழுதியிருக்காங்க, இந்த மாதிரி பாட்டெலாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி பாட்டா, அது என்னது அப்படின்னு பார்க்குறாரு. இவ்வளோ தானே, நான் ஒரு பாட்டு எழுதி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு எழுதுகிறாரு. ஒரு பாட்டு தான் எழுதினார். ஒரு பாட்டில் அதில் இருக்க வரிகளையே போட்டு 125 பாட்டாக்கிடுறார். ஒரு பாட்டு தான் எழுதினார், ஒரு பாட்டுலேருந்தே 125 பாட்டு ஆகுது. அப்படின்னா அந்த ஒரு பாட்டுக்கு 64 சீர் ஒரு வரியாக கணக்கு. அப்படி 4 64 சீரை போட்டு 4 வரியில் 4 பாட்டு எழுதினாப்புல எழுதிடுவார். எழுதிட்டு அதில் இருக்க வரிகளையே 24 இலக்கணங்களாகவும் 42 சந்தங்களாகவும் ஒரே பாட்டில் பிரிக்கும் பொழுது 24 வரும், 42 வரும். அப்போ இதுலேயும் 6 வரும், அதுலேயும் 6 வரும். அப்படின்னா எப்படி இதில் சாமி அமைக்கிறாருன்னு பாருங்கள். இது எழுதின நேரம் 1 மணி நேரம். இந்த பாட்டு எழுதின நேரம் 1 மணி நேரம். இதை நாங்கள் பாட்டை வாங்கி எழுதி டைப் பண்ணி பிரிண்ட் பண்ணிவிட்டு ப்ரூஃபெலாம் பார்த்துட்டு இதை நாங்கள் அச்சிட்டு ஜனங்களுக்கு எல்லோரும் கொடுத்துட்டு நாங்களும் இதை படித்து பார்க்குறோம். எல்லா அடியார்களுமே 1 மணி நேரத்தை எங்களால் படிக்கவே முடியல அவர் எழுதின சந்தப்படி. அப்படி ஒரு பாட்டு இருக்குது. அதாவது இது என்னதுன்னா, ஒரு பாம்பு சாதாரணமாக போகும், படம் எடுத்தால் பெருசாக இருக்கும். இதே போல் சாதாரணமாக முருகன் இருப்பார், அதே சமயம் விஸ்வரூப தரிசனம் காணலாம் அப்படிங்கிற போல் இதை சொல்லுவாங்க. முருகப்பெருமான் விஸ்வரூப தரிசனத்தை இந்த எழுத்துக்கள் மூலமாக காணலாம். இவ்வளோ பிரம்மாண்டமாக விஸ்வரூபம்னா என்னதுன்னு நமக்கு தெரியாது. அதாவது சூரபத்மனுக்கு அந்த விஸ்வரூபம் காமிச்சிருக்கார். அந்த மாதிரி விஸ்வரூப தரிசனம் ஒரு 5-6 கடவுளர்களுக்கு தான் வருது. ஒரு சமயம் ஒரு ஒருத்தருக்கும் வருது, ஒரு சமயம் ஆஞ்சநேயருக்கு வருது, ஒரு சமயம் அந்த மாதிரி ஒரு ஒருத்தருக்கும் ஒரு சமயம் வரும். விஷ்ணுவில் ஒரு சமயம் வாமன அவதாரம் எடுக்கும் பொழுது வரும். அப்படி சிவன் முருகனில் வரும் பொழுது சூரபத்மனுக்கு வருது. அப்போ அவர் எவ்வளோ உயரமாக போயின்னு இருக்கார் அப்படின்னு அப்படியே அண்ணாந்து பார்க்குறார் சூரபத்மன். அது போல் இந்த ஸ்ரீமத் குமாரசாமியத்தில் வரும். இந்த மாதிரி சாமி எல்லாமே வரி வடிவங்களில் எழுத்துக்களை முருகனாக பாவித்து ஒரு பாட்டு முருகன் இவ்வளோ தான் நீங்கள் பார்த்தீங்க. இதே முருகன் ஒரு பாட்டு எவ்வளோ உயரமாக போகுது அப்படின்னு காட்டுறது தான் இந்த பாட்டினுடைய ரகசியம். நீங்கள் விஸ்வரூப தரிசன காட்சியை பாடல்களில் பார்க்கணும்னா இந்த பதிகத்தை படித்து வெற்றி பெறலாம். அந்த மாதிரி இதில் என்னென்ன நமக்கு அதெல்லாம் தெரியாது. விஸ்வரூபம்னா என்னன்னு தெரியும், சொல்கிறது தான் தெரியும். ஆனால் நம்ம எப்படி உணர்தல் தான் இதில் சாமியில் வரும்பொழுதுலாம் உணர்தல் தான். நாங்கள் ஒரு நாள் உட்காந்துட்டு ரைட்டு இதை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி படித்து பார்த்தா ஒரு மணி நேரத்தில் படிக்க முடியல. ஆனால் 1.5 மணி நேரம் ஆச்சு. ஆனால் எழுதுந்து 1 மணி நேரத்தில் எழுதிட்டார். அந்த முதல் வரி அப்படின்னு சொன்னது இந்த ராகமே முதல்ல கொடுத்துருவார், சந்தம் கொடுத்துருவார். அந்த சந்தப்படியே படித்து பாருங்கள், வேறு ஒன்றுமே இல்லை. சந்தங்கள் கொடுத்துருவார். முதல் மண்டலத்தே இந்த புத்தகம் இருக்குது. இலங்கையிலேருந்தெல்லாம் கூட இந்த புத்தகம் கேட்டிருக்காங்க. அதனால் இந்த புத்தகத்தை நீங்கள் பார்க்கும்போது முதல் மண்டலம் இந்த மாதிரி புத்தகம் வாங்குங்க. இந்த புத்தகங்களே வேறு வேறு இருக்குது. இந்த புத்தகத்தை இதை காட்டுறேன். இந்த புத்தகத்தை இந்த மாதிரி முதல் மண்டலம் இந்த மாதிரி புத்தகம் வாங்க. வேறு வேறு வேஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய மிஸ்டேக்கு. இந்த மாதிரி புத்தகங்களை நீங்கள் வாங்குங்க. முதல் மண்டலம் இந்த புத்தகத்துலேருந்து பிரித்து இதை மட்டும்தான் போட்டிருக்கோம். அதனால் நீங்கள் கேட்டிங்கன்னா நீங்கள் பிரயோஜனமாக வாங்குறப்போல எங்களால் சொல்லித்தர முடியும். அதனால் அதில் இந்த பாட்டில் இதில் வருது 74வது பாட்டுன்னு நினைக்கிறேன். அது வரும்பொழுது இந்த பாட்டை படி இதில் தன தன தானன அப்படி வரும். தன தன தானன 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 அப்படின்னு வரும் அந்த சந்தம். திருமலி தாரணி சீர்முருகா அடசேனையனே ஒளி சேயவனே. இதெல்லாம் சுப்பிரபாதம் மாதிரி கேட்க வேண்டிய பாட்டு. இந்த பாட்டில் உட்காந்து வீட்டில் கேட்டிங்கன்னா இவ்வளோ நிசப்தமாக இருக்கும். இந்த பாட்டு நான் பாடும்பொழுது நாங்கள் வீட்டில் உட்காந்து பாடும்போது இவ்வளோ அமைதியாக இருந்துச்சு. அதனால் இந்த பாட்டை நீங்கள் இதிலிருந்து திருமலி தாரணி சீர்முருகா அப்படின்னு வச்சிங்களேன், அந்த 3 வரியை சீர் எடுப்பார். அடுத்தது ரெண்டாவது பாட்டில் தர்மமே யாருன்னு சார்முனியே ரெண்டாவது வரி மூணாவது சீர் எடுப்பார். செருமலி யாரையில் சேர்க்கரணே நாலாவது சீர் எடுப்பார். குருமலி நாரருள் கூறுமதி, இது ஒரு பாட்டு. இது ஒரு விருத்தம், வஞ்சி விருத்தம். திருமலி தாரணி சீர்முருகா அடசே தர்மமே யாரென சார்முனியே செருமலி யாரையில் சேர்க்கரணே குருமலி நாரருள் கூர்மதியோய். யாரெல்லாம் இசைத்தமிழ் கற்றுக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ, எவ்வளோ பேர் தமிழ் கற்றுக்கிறதே ஒரு ஆசைப்படுறவங்க இருக்காங்க, இசைத்தமிழை கற்றுக்கணும்னு ஆசைப்படுறவங்க இருக்காங்க, சங்கீதம் கற்றுக்கணும்னு ஆசைப்படுறவங்க இருக்காங்க, தமிழ் சரியாக உச்சரிக்கணும்னு ஆசைப்படுறவங்க இருக்காங்க. அவங்கெல்லாம் இந்த மாதிரி புத்தகத்தை வாங்கி இந்த ஒரு பாட்டை 42 ராகத்திலையும், சந்தம்ன்றது ராகம் தாள நடை, அதே சமயம் இலக்கணங்கிறது இந்தந்த இலக்கணம் வஞ்சி விருத்தம், இந்த விருத்தம் அந்த விருத்தம் கொடுத்துருப்பாரு. அது மாதிரி 24 இலக்கணம் இருக்குது, 42 இசை இருக்குது. அந்த நீங்கள் இசை தமிழ் வேணும்னு கற்றுக்கணுன்னு ஆசைப்படுறவங்க இந்த புத்தகத்தை வாங்கி இந்த மாதிரி இசையோட சாமி எழுதியிருக்க அது இசையோட தலைப்போட அந்த இசையோடு அந்த தாளத்தோடு படிச்சிங்கனாக்கா கண்டிப்பாக உங்களுக்கு முருகப்பெருமானுடைய விஸ்வரூப தரிசனத்தை உணரலாம். முருகன் எவ்வளோ தூரம் பிரம்மாண்டமாக வராரு அப்படிங்கிறத பார்க்கலாம். கடைசி பாட்டு எடுத்தீங்கன்னா இப்படி வரும். அதை எடுத்தீங்கன்னாக்கா இதில் அவ்வளோ அற்புதமாக முடிக்கிறார். 125வது பாட்டுன்னு நினைக்கிறேன் இது முடிக்கிறாரு. அதனால் ஒரு பாட்டுலேருந்து 125 பாட்டு வரும். அது இருக்க வரிகளே போட்டு எழுத முடியுது அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி ஒரு விஷயங்களை நீங்கள் வந்து கவனித்து பண்ணிடணும், பயன்படுத்திக்கணும். இது கேட்குறவங்க எல்லாருமே எனக்கு நோக்கம் வெற்றி பெறணும் அப்படிங்கிறது தான் நோக்கமே தவிர வேறு ஒன்றும் இல்லை. இதை நீங்கள் கவனிச்சிட்டிங்கன்னு நினச்சிருக்கேன். அதுக்கப்புறம் இன்னும் இந்த மாதிரி சாமியில் நிறைய இருக்குது, கடல் மாதிரி சாமி கொட்டுறாங்க. இதை ஒன்று சாதாரண தமிழ் நான் சொன்னதை 3 இலக்கணம் சொன்னீங்களா? ஒரு இலக்கணம் வந்து கதலி பாகம், ஒன்று திராட்சா பாகம், ஒன்று வந்து நாரிகேலா பாகம். அது மாதிரி பெரிய நாரிகேலா பாகம் தான் இப்போ நான் உங்களுக்கு சொன்னது. ஜோதிடம் எடுத்து அதை பிரித்து அதுக்கு பலன் கண்டுபிடிச்சி அதுலேருந்து இன்னொரு பலன் கண்டுபிடிச்சி பாட்டு எடுக்கிறது. அது நீங்கள் இல்லைனாலும் இந்த மாதிரி பாட்டெலாம் நீங்கள் ஈஸியாக நீங்கள் எளிமையாக பாட்டை படிச்சுட்டு நீங்கள் வெற்றி பெறலாம். உங்கள் வீட்டில் முருகனை வரவழைக்க முடியும். அதுக்கு இந்த மாதிரி இசை, இந்த இசையில் வரும் முருகன் வரணும், அதான் அதில் ரகசியம். அடுத்ததாக சாமியுடைய வரலாறு ஒன்று எடுக்கும் பொழுது ஒரு வரலாறு கொஞ்சம் எடுத்துக்கணும், கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கணும். சாமி தல யாத்திரையாக வராங்க. சாமி தல யாத்திரையாக வந்து ஒரு ஒரு கோயிலாக போயிட்டு அப்போ காஞ்சிபுரத்தை தங்கியிருக்காங்க. காஞ்சிபுரத்தை ஜவுளிக்கடை சத்திரம்னு ஒன்று இருக்குது, தேரடிக்கிட்ட இருக்குது. ஜவுளிக்கடை சத்திரம்னு இருக்குது. இன்றைக்கி வரைக்கும் அந்த சத்திரம் இருக்குது. அந்த சத்திரத்தை நீங்கள் போய் பார்க்கலாம். அந்த சத்திரத்தில் இவங்க தங்கிட்டு ஊருக்கு புறப்பட போகிறாங்க. எல்லா கோயிலும் காஞ்சிபுரம் இருக்க எல்லா கோயிலும் தரிசனம் பண்ணிட்டாங்க. சுற்று வட்டாரத்தில் இருக்க கோயிலெலாம் தரிசனம் பண்ணிட்டாங்க. ஊருக்கு புறப்பட போகிறாங்க. ட்ரெயின் வருது, டிக்கெட் போட்டாச்சு. ட்ரெயின் வர்றதுக்கு முன்னாடி இவர் ரயில்வே ஸ்டேஷன் போகணும். அந்த சமயத்தில் ஒரு குதிரை வண்டியில் முருகன் வரார். குதிரை வண்டியில் முருகன் தான் வராருன்னு இவருக்கு தெரியாது. வந்தார். அவர் வந்து இவர்கிட்ட கேட்குறார், சாமிகிட்ட, நீங்கள் எந்த ஊர் அப்படின்னு கேட்குறார். நான் தென் தேசம் அப்படின்னு சாமி சொல்கிறார். எதுக்காக வந்திருக்கீங்க இந்த ஊருக்கு? நான் தலையாத்திரையாக பார்க்க வந்திருக்கேன். எல்லா கோயிலும் இந்த ஊரில் பார்த்துட்டிங்களா? எல்லா கோயிலும் நான் பார்த்துட்டேனே. குமரக்கோட்டம் கோயில் இருக்க பார்த்தீங்களா? முருகனே வந்து கேட்குறார், பேசுகிறார் சாமிக்கிட்ட. அப்போது பாருங்கள், நீங்கள் எந்த ஊர்? அது முருகன் கேள்வி.
தென் தேசம் பாம்பன் சாமி வார்த்தை. எதுக்காக வந்திருக்கீங்க? முருகன் கேள்வி. தல யாத்திரையாக வந்திருக்கிறேன். பாம்பன் சாமி பதில். எல்லா கோயிலும் பார்த்துட்டீங்களா? முருகன் கேள்வி. இல்லையே, எல்லா கோயிலும் பார்த்துட்டேனே அப்படிங்கிறாரு. அப்போ குமரக்கோட்டம் கோயிலை பார்த்துட்டீங்களா? அது எங்கே இருக்குது? அப்போ முருகன் நேரடியாக பேசி நிற்கார் சாமிக்கிட்ட, உருவத்தோட. குதிரை வண்டிக்காரனா வந்து உடனே ஐயோ அது எங்கே இருக்குதுன்னு தெரியல, பார்க்கவே இல்லையேனார். சரி வாங்க பார்க்கலாம், ட்ரைனிங்கு டைம் ஆகிடுச்சி. அவர் என்ன பண்ணுறாரு, குதிரை வண்டி அவர் கூட போயின்னுக்காரு. முருகன் நடந்து அந்த சத்திரத்துக்கு வந்திருக்காரு, ஜவுளி கடை சத்திரத்துக்கு. அங்கேருந்து நடந்து நடந்து குதிரை வண்டி ஓட்டின்னு போகிறார். குதிரை வண்டியில் இவர் போகிறார், பாம்பன் சுவாமி குதிரை வண்டியில் போகிறார் அந்த இடத்துக்கு, அந்த கோயிலுக்கு போகிறார். கொடிமரம் இதை பாருங்கள், கோபுரம் இதை பாருங்கள் அப்படின்னு காட்டுறார் முருகன். அந்த கோபுரமும் அந்த கொடிமரத்தையும் இவர் பார்க்குறார். இது அவர் வாழ்க்கையில் நடந்த ஒரு அற்புதமான நிகழ்ச்சி. இது நடந்த இடம் காஞ்சிபுரம் குமரக்கோட்டம் கோயில். குமரக்கோட்டம் கோயிலுக்கு என்ன விசேஷம் சொன்னால், கச்சியப்ப சிவாச்சாரியார் அங்கே கந்தபுராணம் எழுதியிருக்கார் அந்த மண்டபத்தில். அந்த மாதிரி ஒரு விசேஷமான ஒரு இடம். முருகன் அனுமதியோடு ஒரு ஒரு பாட்டும் அதில் சேர்த்துருக்கார். அது மட்டும் இல்லை, பாம்பன் சாமி 13 வயசில் அந்த குமரக்கோட்டம் கோயிலை பற்றி எழுதிட்டார். குமரக்கோட்டம் கோயில்னு சொல்லி, குமரக்கோட்டம் முருகன் சொல்லி 13 வயசில் முதல்ல எழுதின 100 நாள் சாப்பாட்டுக்கு முன்னாடி நான் பாட்டு எழுதுகிறேன்னு சொல்லிட்டு எழுதினேன். 100 நாள் 100 பாட்டில் 99க்கு நான் உங்களுக்கு அர்த்தம் சொல்லியிருக்கேன். 100 பாட்டுக்குள்ளவே இது வருது. 11வது பதிகமாகவும் வருது இது, இந்த குமரக்கோட்டம் பதிகம் அப்படின்னு வருது. அப்படி பார்த்தீங்கன்னா பாட்டு எழுதிட்டாரு, ஆனால் கோயில் எங்கன்னு அவருக்கு தெரியல. அதுக்கப்புறம் காலம் கடந்து அவரே அங்கே வந்து நிற்கும் பொழுது அவரே முருகனே கூட்டுன்னு போய் அந்த கோயிலை காட்டுறார். இதுதான் கோயில், இதுதான் கொடிமரம். அப்படிப்பட்ட ஒரு கோயிலையும் அப்படிப்பட்ட ஒரு இடத்தையும் புனிதமான ஒரு இடத்தையும் இங்கே இருக்க அடியார்கள் போனாங்கன்னா அதையும் வணங்கிட்டு வரணும். அந்த ஊருக்கு இன்னொரு ரகசியம் என்னன்னு சொன்னால், அந்த பக்கம் ஏகாம்பரேஸ்வரர் இருப்பார், இந்த பக்கம் காமாட்சி இருக்கும், நடுப்புற குமரக்கோட்டை இருக்கும். சோ உமாஸ்கந்தன் பேர். அதனால தான் மண் சலமை வச்சுருக்காங்க. சோ என்ற சோமன் சிவபெருமான், உமா என்பது காமாட்சி, இங்கே அம்பாள் இருப்பாங்க, நடுப்புற ஸ்கந்தன் என்கிற முருகன் இருக்கும். இதுதான் வந்து உற்சவரில் எல்லாத்துலேயும் இருக்கும். உற்சவரில் இருந்தால் சோமாஸ்கந்தம்னு சொல்லி அந்த தியானத்தில் முதல்ல உங்களுக்கு சொல்லியிருப்பேன். சோமாஸ்கந்தம் மேலே வச்சு உச்சியில் வச்சு கும்பிட சொல்லிக்கார் சாமி திருவலங்கத்திரட்டில் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அதுதான் இந்த சோமாஸ்கந்த மூர்த்தம் இந்த ஊரில் இருக்குது. நீங்கள் மூணுத்தையும் கும்பிடணும். ஏகாம்பரேஸ்வரர், குமரக்கோட்டம், காமாட்சி மூணுத்தையும் சேர்த்து கும்பிடும் பொழுது உங்களுக்கு சோமாஸ்கந்த மூர்த்த பலன் கிடைக்கும். அதனால தான் இது மண் பூமியாக மண் ஸ்தலமாக இந்த இடம் கருதப்படுகிறது. அதனால் மண் ஸ்தலம் நம்ம உடம்புல மண் தொடர்பில் எந்தெந்த பிரச்சனைகள் இருக்கோ அதெல்லாம் சுவாச உறுப்புகள், நுரையீரல், இருதயம், இந்த இடங்கள்லாம் பிரச்சனை இருக்கவங்க மண் உறுப்புக்குரிய ஆரம்ப விதை அந்த இடம்தான். அப்புறம்தான் மூலாதாரம் இங்கேருந்து போகிறது தான். அதனால் நீங்கள் இந்த இடத்த நீங்கள் கும்பிடும் பொழுது அவங்களுக்கு அந்த பலன்கள் கிடைக்கும். இந்த முருகனையும் அதை கும்பிடலாம், அந்த ஜவுளிக்கடை சத்திரத்தையும் பார்க்கலாம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு இடம், முருகனே வந்து ஆட்கொண்ட இடம். அப்புறம் இவர் முருகனை வந்து தேடுறார், நம்ம கூட்டின்னு வந்தவரை காணமே எங்கேன்னு சொல்லி தேடுறாரு. முருகன் இல்லை, முருகன் இல்லையேன்னு சொல்லி சுற்றி சுற்றி பார்த்துட்டு மூலவரை போய் முருகனை கும்பிட்டா முருகன் தலைப்பா கட்டின்னு இருக்கார். இவர் முருகன் தான் கூட்டின்னு வந்தார்னு ஒரு அடையாளம் தெரியணும் இல்லைங்களா? அப்போது முருகன் தலைப்பாகை கட்டினிருக்கார். அதனால் நீங்கள் குமரக்கோட்டம் கோயிலுக்கு போனீங்கன்னா முருகன் தலைப்பை கட்டியிருக்கும். தலைப்பாகையோடு முருகன் உள்ளே இருப்பார். பாம்பன் சாமி கும்பிட்டு, முருகா நீ ஏன் என்னை கூப்பிட்டு காமிச்சியே, இவருக்கு அது வரைக்கும் முருகன்கிட்ட தெரியாது, முருகன்கிட்ட பேசினிருக்கோன்னு தெரியாது. அந்த அப்புறம் தான் தெரியுது, மூலவர் கும்பிட்டதுக்கு பிறகு தான் தெரியுது இவருக்கு முருகனே தன்னை கூப்பிட்டு வந்திருக்காரு. அப்புறமா இவர் புறப்பட்டு போகிறார். ட்ரெயினுக்கு லேட்டாக வருது அன்றைக்கி வழக்கப்படியாக அந்த லேட்டில் வந்து லேட் ட்ரெயினில் கரெக்டாக ஏறி கரெக்டாக ஊருக்கு போகிறார். சிவ இறைவனுடைய திருவிளையாடல்கள் எப்படி நடந்தாலும் அந்த ட்ரெயினையும் நிறுத்தி வச்சுருக்கிறாங்க. வெள்ளைக்காரங்காலத்தில் ட்ரெயின் லேட்டாக வந்திருக்குது, இவர் லேட் ட்ரெயினில் தான் ஏறி போகிறாரு. இந்த இடத்துல முருகன் தலைப்பாகையோடு உள்ள தரிசனம் பண்ணுறாரு. அதில் பெரும்பாலும் நீங்கள் போனீங்கன்னா முருகன் தலைப்பாகையோடு அந்த குமரக்கோட்டம் கோயில் தரிசனத்தை நீங்கள் பார்க்கலாம். அங்கே முருகன் இதுவும் கோயிலும் அங்கே இன்றைக்கி வரைக்கும் அந்த மண்டபமும் இருக்குது. கச்சியப்ப சிவாச்சாரியார் கந்தபுராணம் எழுதின மண்டபமும் இன்றைக்கி வரையும் அடையாளத்துக்கு வச்சு காட்டுறாங்க. பாம்பன் சாமி அங்கே வச்சு வழிபடுறாங்க. அதனால் நீங்கள் போனீங்கன்னா அங்கே போய் தரிசனம் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அதுக்குரிய வெற்றிகள் கிடைக்கும். ஜவுளிக்கடை சத்திரத்தையும் ஒரு தடவை பார்த்துட்டு போங்க. இல்லை ஜவுளிக்கடை சத்திரத்துலேருந்து திருப்புகழ்பாடி நடந்து போகணும் அப்படி வச்சு பாருங்கள். அதெல்லாம் ஒரு வேளை வாய்ப்பு கிடைச்சா ஒரு வெற்றியாக இருக்கும். ஒரு விசேஷ நாளில் கிருத்திகை அந்த மாதிரி நாளில் கூட நீங்கள் அதை பயன்படுத்தி பாருங்கள். எத்தனையோ நம்ம கிரிவலம்லாம் வந்துன்னு இருக்கும், சுற்றின்னு இருக்கும். இது முருகனே இங்கேருந்து அழைச்சின்னு போகிற இடம். அப்போ இந்த சத்திரத்துக்கும் அந்த கோயிலுக்கும் ஏதோ ஒரு தொடர்பு முருகன்ட்டு இருக்குது. இது நீங்கள் இன்றைய நிகழ்ச்சி மூலமாக உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறது ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதனால் இதில் எல்லாம் நீங்கள் வெற்றி பெறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லோரும் நல்லா இருங்க, வெற்றி பெறுங்கள்.